வீரமணி, நல்லா தூங்கிட்டு இப்பதான் எந்திரிச்சேன்.
அம்மா, கையில வந்து என்ன போட்டுட்டா?
ரஷிங் ஹாய். சும்மா இருங்க. அதெல்லாம் வேணாம். ராகவன் வெண்டக்கறி நாயுடு பெட்டா வெங்கடகிரியா? எப்படியாவது ஜிபே ஓபன் பண்ணிடணும். பண்ணுடா தம்பி. வேறமா வீரமணி மென்டலா? இந்த நிலவின் தென்றல் கிட்ட கேட்டேன், கேளுங்கண்ணா. டே ஸ்ரீதர், ஏ ஏன் சும்மா? வீரமணி குண்டு கடவுளே, காதுல தொங்குது எத்தனை பவுனு? இவன் வேற எப்போ போன் பண்ணிக்கிறான் பாருங்க.
முன்னாலே ஃபோன் பண்ணாங்க.
அதை எடடா ஏட்டா உங்கி பார்த்தாலே தெரியுது பேசல. ஒரே அந்த மதியம் ஒரு லைவ் போட்டல வீரமணி, அப்ப வந்து லைவை போட்டு வந்துட்டு தூங்கிட்டேன். அப்ப தூங்குனது எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்? 5 மணிக்கு எந்திரிச்சேன்.
5 மணி நான் 5 தான் எழுந்திரிச்சேன்.
5 மணி தான் எந்திரிச்சேன். 2 மணிக்கு படுத்து 5 மணி தான் எந்திரிச்சேன். யாருன்னு தெரியல வீரமணி, உன்னை மென்டல்னு சொல்றாங்க, என்னன்னு கேளு. தெலுங்கு எனக்கு பிடிக்காது ப்ரோ, அதான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். மென்டல் குண்டு வீரமணி ரசிங் பைத்தியம். ஏன்பா கொஞ்சம் கொடுங்க, அடகு வைப்போம். 10 பைசாக்கு புரோஜனம் கிடையாது. இதை போய் நீ வச்சனா அடிச்சு போடுவாங்க அடகு கடைக்காரங்க. கம்முனு சிசி தமிழ் அடகு கடை வச்சு இருக்கீங்களா? சிசி தமிழ் அடகு கடை வச்சிருக்கீங்களா? இதை வேணா வச்சுட்டு எனக்கு அதிகமான ஒரு 500 ரூபா மட்டும் கொடுங்க. ஒரு 500 500 மட்டும் கொடுங்க போதும். அதிகமாலாம் எனக்கு வேணாம், சரியா?
அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் 1000 ரூபா குறைஞ்சபட்சம்.
எனக்கு அதிகமாலாம் வேணாம், குறைந்தபட்சம் ஒரு 500 ரூபா மட்டும் கொடுத்துங்க. நீங்க எவ்வளோக்கு வேணா வித்துக்குங்க இதை. நான் தாண்டா குண்டு, சண்டை போடுங்க ப்ளீஸா. வீரமணியா நான் கவலைப்படாத, நீ திட்டினாம்னா பார்த்துக்கிறேன். அம்மன் ஜாலி தெரியுதா? மெண்டல் என்ன வேலை செய்யும் தெரியுமா? பிரின்ஸ் செலவுக்கு பணம் இல்லை. நாயுடுபேட் நியர் ஆண்டி நெல்லூர்.
அதுக்குதான் யோசனை வந்தாங்க.
ஒன்னும் இல்லடா, எறும்புடா. இந்த பயம் பயப்படுற எறும்பு. டார்ச் எது பக்கத்துல வச்சு ஓடும்.
போ போ, டார்ச் லைட் வந்து பக்கத்தில் வச்சுக்கோ. 500ஆ? ஒரு 30 குடிலுக்கு முடியுமாக்காவா? லைட் அடிச்சு பாரு. வண்டு தான் பெய்யுது. ஒன்றும் இல்லை, பூச்சிலாம் ஒன்றும் இல்லை. ஆந்திரா தமிழ் தெலுசுனா நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட் எவன்டா இங்கே இருக்குன்னு அறியுமா? டேய் முகம், நீ யாருடா பரதேசி நாய?
அம்மா, அம்மா, இந்த அத்திட்ட கையை வச்சு பார்க்கணும்.
யாருடா மென்டல்னு சொல்ற?
இந்த அத்திட்ட இருக்குல்ல, இந்த அத்தியில வந்து கொஞ்சம் ரத்தமே துடிச்சிட்டு இருக்கு.
ஆ, அப்பங்கிட்ட வச்சுக்கோ, இங்க வந்து பேசாதடா நாயே. தலைக்கு பின்னால் கிளிப்பு சூப்பரா. என்னமோ கடிச்சிடுச்சு, சுருக்குன்னு கடிச்சிடுச்சுன்னு புள்ள கத்தான். அதான் என்னன்னு டார்ச் லைட் அடிச்சு பார்த்துட்டு இருந்தோம். மழை வேற பெஞ்சிட்டு இல்ல, ஏதாவது ஊறிட்டு வந்துரும்ல, அதுக்காக பார்த்துட்டு இருந்தோம். டேய் நீ தானடா ஃபர்ஸ்ட் உண்டவா?
அம்மா, ஹாஸ்பிட்டல் வந்து ஆன் பண்ணிக்கிட்டே நிறுத்தே இருக்குது.
வேணாம் வேணாம், வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். சாரி, ஓகே தானா? சாரி. ஆமா சந்தோஷ். பூச்சா மெய்து.
கையில புடிச்சு போறாங்க, வாடியா ஒரு கையில.
இந்த பூச்சி வேற. அவர் தெலுங்கு பேசுற, நீ மலையாளத்துக்கு கேட்குற சந்தோஷ். அவர் தெலுங்கு பேசுறாரா, நீ மலையாளத்துல பதில் சொல்லிட்டு இருக்க. ஏய் என்னடா நீ வேற, நான் உட்காந்துருக்க, என்னோட சேனல் நேமே நீ இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க. அவன் தான் என் சேனல் நேம் ஐடியா மாத்தி வச்சுட்டு வரானா, நீயுமா? வேலூர். அட போமா, ஏண்டி சந்தோஷ், நான் என்ன பண்ணேங்க?